ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். கொண்டகோலக் குருள் உருவாய்ச் சென்று பண்டு மாவலிதன் பெருவேள்வியில் அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. கொண்டகோலக் குரல் உருவாய்ச் சென்று பண்டு மாவலிதன் பெருவேள்வியில் அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. கொண்டகோலக் குரல் உருவாய்ச் சென்று வாமனனாகச் சென்றான். குரல் உருவாய் கோலக்குரல் உருவாய் அழகிய வாமனனாகச் சென்றான். கொண்ட தானே நினைந்து சுதந்திரமாக, நாமெல்லாம் இந்த உருவத்தில் இருக்கோங்கிறது நாம் நினச்சி எடுக்கலை, பெருமாள் தானாகவே ஆசைப்பட்டு இது மாதிரி போகணும், இந்த கோலம் கொள்ள வேண்டும் அப்படின்னு அப்படி தன்னுடைய இச்சைக்கேற்ப எடுத்த அந்த, அதனால தான் கொண்ட கோல குரல் உருவாய் ஆச்சா தான் இஷ்டப்பட்டு எடுத்துக்கொண்ட அழகிய வாமனனாக மாவலி தன் பெருவேள்வியில் சென்று, மாவலி நடத்திய அந்த பெரிய யாகத்திற்கு சென்று பண்டு முன்னொரு நாள், இந்த பண்டை முன்னாடி போட்டுடலாம். பண்டு கொண்டகோல குரல் உருவாய் மாவலி தன் பெருவேள்வியில் சென்று அப்படின்னா அன்வயம் பண்ணால் இந்த கிரமத்தில் படிச்சேன்னா அர்த்தம் ஆகிடும். ஆயிடுதா? அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் நான் அளக்க மூவடி மண் தா அப்படின்னு மாமலி கேட்க அவர் கொடுத்தாயிற்று என்று நீரை வார்க்க அதை ஏற்றுக்கொண்டு நிலத்தை பெற்றுக்கொண்டான். பெற்றுக்கொண்டவன் திருவிக்கிரமனாக வளர்ந்தான். வளர்ந்து அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன், ஆகாசத்தையும் நிலத்தையும் தன்னுடைய ஒரு அடியினாலே கொண்டவன். அவன் வரில், அதே வரில்தான் என்னை மணந்து கொள்ள தயாராக வரில், என்னை அணைத்து கொள்ள தயாராக வரில், என்னை ஏற்றுக்கொள்ள தயாராக வருவானேயானால் கூடலே கூடிடு, கூடல் தெய்வமே எங்களை சேர்த்துவை. அதான் அர்த்தம். கஷ்டம் இல்லை, படிச்சுடலாம். கொண்டகோல குரல் உருவாய் சென்று பண்டு மாவலி தன் பெரு வேள்வியில் அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.